வணக்கங்கன்னு, இது ஃப்ரான்ஸு மண்ணு. இன்றைக்கி செய்ய போகிறது மசால் வடை தாங்க. லைவில் கடைசி வரைக்கும் பாருங்கள். மசால் வடை வந்து கடலப்பருப்பு வந்து ஒரு மணி நேரம் முன்னாடியே நான் ஊற வச்சு ரெடியாக வச்சுக்கிறேன். இது ஊறத்துக்குள்ளே வெங்காயம் வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு பொடி கொத்தமல்லி, ஒரு பொடி புதினா, ஒரு பொடி கருவேப்பிலை, ஒரு மூணு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அரிசி மாவு, கால் டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, அப்புறம் தேவையான அளவுக்கு நீங்கள் உப்பு சேர்த்துக்குங்க. இது வந்து நூறு கிராம் கடல பருப்பு ஊற வச்சா அப்படியே டபுள் ஆகிடும். நூறு அளவுக்கு ஊறனா இரநூறு கிராம் அளவுக்கு வந்துடும். பாருங்கள், அதே தான். இப்போ நம்ம இதை மிக்சியில் சேர்த்து அரைச்சி குறை குறைன்னு அரைங்க. மிக்சியில் அரைச்சிட்டு கொஞ்சம் வந்து முழுசாக கொஞ்சம் இதில் சேர்த்துக்குங்க, முழு பருப்பாக. மஸ் மசால் வடை மஸ் சிம்பிளான டைப்பு மசால் வடை மிக்சியில். இங்கே பாருங்கள், ஒன்றும் பாதியமாக அரைச்சி வச்சுக்கிறேன் பாருங்கள். இதுமாரி ஒன்றும் பாதியமாக அரைச்சி சேர்த்துக்குங்க. ரொம்ப குழ குழன்னு அரைக்கக்கூடாது, நோ ஒன்றும் பாதியமாக கொஞ்சம் அரைச்சது அரைக்காம மாதிரி. மசால் வடை சிம்பிளான டைப் தாங்க, பேச்சுலர் செய்யறதுக்கு சிம்பிளான இது. இதை நீங்கள் பார்த்து அழகாக செஞ்சு பொறுமையாக செய்யுங்க. இது கூட வந்து சில பேருக்கு வந்து தண்ணியாக அரைச்சிடுவாங்க, தண்ணி ரொம்ப சேர்க்காதீங்க. அவ்வளோதாங்க. இது எல்லாத்தையும் ஒன்றா அப்படி நல்லா எல்லாத்தையும் நாலா பக்கம் பிசைஞ்சிக்குங்க. அரிசி மாவு வந்து சேர்க்கறது வந்து இந்த தண்ணி வந்து இல்லாமல் நல்லா முற முறன்னு வரும் வடை, மசால் வடை. நம்ம சேர்த்துக்கிற பக்குவம் கரெக்டாக இருக்குது.
இது ஒன்றும் பெரிய வேலையே கிடையாதுங்க. மசால் வடை சேர்த்து சிம்பிளான டைப்பு தான் இது. இது கூட ஹோட்டலில் ஆப்ப சோடா சேர்ப்பாங்க. நம்ம ஆப்ப சோடாலாம் சேர்க்க தேவையில்ல, உடம்புக்கு நல்லது இல்லை. வேணுன்னா நீங்கள் வந்து இதில் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சில பேருக்கு சேர்க்க மாட்டாங்க, ஆனால் பெருங்காயத்தூள் சேர்த்திங்கன்னா நல்லது. ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் இது கூட சேர்த்துக்குங்க. இப்போ இந்த மாதிரி டைப்பில் இந்த அளவுக்கு ஒரு கையில் எடுத்து கொஞ்சம் நல்லா மழை மழைன்னு அரைச்சிக்குங்க. அப்போ வந்து எதுக்கு இது செய்கிறோன்னா உண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா ஒட்டுறதுக்கு. இதுதான் வந்து டெக்னிக்கு. இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கடைசியாக ஒரு கைப்பிடி எடுத்து போட்டு மிக்சியில் நல்லா மழை மழைன்னு அரைச்சிக்குங்க. இது வந்து நல்லா குழ குழன்னு ஆயிடுச்சுங்களா? இதுதான் முக்கியமான டிப்ஸே இதுக்கு. இதை சேர்த்திங்கன்னா அப்படியே உண்டை பிடிக்கிறதுக்கு நமக்கு நல்லா சூப்பராக இருக்கும். மாவு பிரியாமல் அழகாக வரும். இந்த டிப்ஸு யாரும் இது வரைக்கும் சொன்னது கிடையாது. இந்த டைப்பில் செஞ்சிங்கன்னா மசால் வடை உடையாது, அப்படியே நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அவ்வளோதான். இதுக்கப்புறம் எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்குங்க. அதில் உண்டை பிடிச்சி நம்ம மசாலா வடையை வச்சுக்கலாம். உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இது ஒரு அஞ்சு பேருக்கு இந்த அளவுக்கு செஞ்சிங்கன்னா அஞ்சு பேர் வடை சாப்பிட்லாம். ஒரு ஆளுக்கு ரெண்டு வடை, அவ்வளோதான். இதை பாருங்கள், மாவு வந்து பிரியாமல் அழகாக வருது பாருங்கள்.
அவ்வளோதான். நீங்கள் தேவையான சைஸுக்கு பிடிச்சிக்கிங்க. ஒரு மீடியமான சைஸில் பிடிக்கிறேன். இந்த டைப்பில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், வடை அப்படியே சூப்பராக இருக்கும். வெங்காயம் அது நம்ம சேர்க்குற அளவுக்கு ஈக்குவலாக இருக்கணும் வெங்காயம். அப்போ தான் மசாலாவோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சைஸு ரொம்ப கொஞ்சம், நான் ரொம்ப சின்னதாகவும் இல்லை பெருசாகவும் இல்லை, மீடியமான சைஸில் செய்கிறேன். எப்பயுமே இந்த மாதிரி உ- உருண்டை பிடிச்சிக்கினிங்கன்னா உங்களுக்கு எண்ணெய் காஞ்ச உடனே டப் டப்புன்னு நீங்கள் செஞ்சிடலாம். பேச்சுலர் வீட்டில் தனியாக இருந்தீங்கன்னா அழகாக மசால் வடை இதே டைப் தாங்க. இது கூட வந்து அப்படியே நீங்கள் வந்து எல்லாம் இதை சேர்த்துட்டு கூட வந்து மீன் வேணால் மீன் வடை செய்யலாம். இல்லைன்னா எறா வடை, எறா பொடியை கட் பண்ணி போட்டிங்கன்னா எறா வடை. இது கூட எறா சேர்த்திங்கன்னா எறா வடை, அவ்வளோதான். மீன் வந்து மீன் வடை எப்படி சேர்த்துனா, நெத்திலி மீனை வந்து லைட்டாக அவிச்சிட்டு அதுக்கப்புறம் முள்ளை எடுத்துகிட்டு அதில் சேர்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க நெத்திலி மீன் வடை. அது அதுக்கப்புறம் ஒரு தடவை நான் உங்களுக்கு செய்கிறேன். நெத்திலி மீன் வடை சூப்பராக இருக்கும். பசங்க மீன் சாப்பிட்லான்னா அந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நெத்திலி மீனில் வடை. அது என்ன, நீங்கள் அவிச்சிங்கன்னா அப்படியே நடுவில் முள், ஒரு முள் தான் வரும். அப்படியே கைட்டிங்கன்னு அழகாக அப்படியே வந்துடும். அவ்வளோதான் பாருங்கள். இதுக்கப்புறம் எண்ணெய் சட்டியை வச்சுட்டு எண்ணெய் காஞ்சி உடனே வடை எல்லாத்தையும் உள்ள தூக்கி போட வேண்டியதுதான். நம்ம சேனலில் எல்லா வீடியோவும் இருக்குது, நீங்கள் போயிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம செய்கிற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். நம்ம சேனல் உள்ளே போயிட்டு பாருங்கள், உங்களுக்கு தேவையான வீடியோ எல்லாமே இருக்குது.
எண்ணெய் காயிட்டோம், அவ்வளோதான். எத்தனை வடை வந்தது? ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, பத்து, பன்னெண்டு, பதிமூணு. மூணு வடை எக்ஸ்ட்ராவே இருக்குது. ஒரு ஆளுக்கு ரெண்டு வடை கணக்கு பண்ணோம். அவ்வளோதான், மசால் வடை ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் காஞ்ச உடனே போட்டுற வேண்டியது தான்.
பாருங்கள், எண்ணெய் காஞ்சிச்சு. தீ வந்து கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க. ஏன்னா எண்ணெய் வந்து கையில் படும். அதனால் தீயை ஸ்லோவாக வச்சு செய்யுங்க. இப்போ பாருங்கள், இப்படி கையில் எடுத்து இப்படி ஒரு அமுக்கு, அவ்வளோதான். ஒன்றுமே மேட்ரு கிடையாது. இங்கே இருங்க, கையில் இப்படி வச்சு இப்படி ஒரு அமுக்கு, அவ்வளோதான். ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இதேமாதிரி எல்லா வடையும் செஞ்சுக்கிங்க. இப்போ தீ கொஞ்சம் வேகம் வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு.
இப்போ இந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க பாருங்கள், அரை வேக்காடு வந்துருச்சு. இப்போ திருப்பி விடுங்க இந்த மாதிரி. மறுபக்கம் அதே மாதிரி வேகட்டும். தீ மீடியமாக வச்சு செய்யுங்க, அப்போ தான் வந்து தீயாமல் வரும். ஒரு அறுபது சதவீதம் அளவுக்கு தீ வச்சு செய்யுங்க. வேகமாக வச்சிங்கன்னா உள்ளே வேகாது, மேலே மட்டும் கலர் வந்துடும். இப்போ பாருங்கள், மசால் வடை ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் ஒரு அஞ்சு நிமிஷம், இந்த பக்கம் ஒரு அஞ்சு நிமிஷம். தீ மீடியமான தீயில் நல்லா கோல்டன் கலரில் அழகாக வந்துருச்சு பாருங்கள். சிம்பிள் மெத்தடுங்க. பேச்சுலர் செய்யறதுக்கு தாங்க இந்த வீடியோ பண்ணுறேன். தெரிஞ்சவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, தெரியாதவங்க செய்யறதுக்கு தான் லைவ். அதுக்கு தான் நான் லைவில் பொறுமையாக போடுறேன். நீங்கள் இதேமாதிரி பார்த்து அழகாக செஞ்சுக்கோங்க. இந்த அரைக்கிறீங்க தெரியுமா, அதில் தான் அந்த மசாலோட டேஸ்ட்டே வேறு லெவலில் வரும். ஒரு மணி நேரம் அதேமாதிரி கடலப்பருப்பு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஊறக்கூடாது. ஊறிச்சுன்னா அதுவும் டேஸ்ட் மாறும். உங்களுக்கு குக்கிங் சம்மந்த டவுட் இருந்ததுன்னா நான் லைவ் வரும்போது என்கிட்ட மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு என்ன டவுட்டாக இருந்தாலும் மெசேஜ் உங்களுக்கு பண்ணுறேன். அதேமாதிரி உங்களுக்கு ஃப்ரான்சே சாப்பாடு வேணுனாலும் என்கிட்ட கேளுங்க, உங்களுக்கு செய்யறதுக்கு. அவ்வளோதாங்க, சுவையான மசால் வடை ரெடி ஆயிடுச்சு. இதேமாரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். அப்புறம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனி தட்டி விடுங்க. அப்போ தான் நம்ம செய்கிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வரும். அவ்வளோதாங்க. பார்த்தீங்களா மசால் வடை கலர் பாருங்கள். இந்த கலரில் நீங்கள் எடுத்துடணும்.
அவ்வளோதான். வாசனையும் சூப்பராக இருக்குது. அவ்வளோதாங்க, முடிஞ்சிடுச்சு. இதேமாரி நீங்களும் எல்லா வடையும் செஞ்சுக்கிங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சந்திக்கலாம். பாய்.